அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் ஐந்தாவது பாடல். சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ்பிற முடிவின் மேல் முடிவோ புத்தமுதனைய சமரசத்ததுவோ பொருளியல் அருந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்தேத்தும் அருட்பெரும் ஜோதியன் அரசே. பாடலின் விளக்கம். அருட்பெரும் ஜோதி. வேத வேதாந்த நூல்களின் ஞானம் நல்கும் சுத்த அனுபவமாகிய மௌனமோ அன்றி சித்தாந்தமாகிய ஞானம் நல்கும் சிவானந்த யோக நிலையோ அன்றி நித்தியமாகிய பரநாதாந்த நிலையின் நிலையின்கண் எய்தும் அனுபவமோ அன்றி பேசப்படுகின்ற வேறு அந்தங்களுக்கு, அதாவது யோகாந்தம், கலாந்தம், போதாந்தம் இவற்றின் முடிந்த முடிவான நிலையோ அன்றி புதிது பெற்ற அமுதம் போன்ற சமரச ஞான அனுபவத்தின் கண்ணதோ ஞான அனுபவப் பொருளின் தன்மையை யாங்கள் அறியோம் என்று ஞான அனுபவங்களை அறிந்த சான்றோர்கள் பலகாலும் சொல்ல போற்றும் அருட்பெருஞ்சோதியாகிய அருளரசே வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.